ஏங்க, உங்களை நான் எத்தனை நாளா என்ன நார்லு கூட்டிட்டு போங்க, பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் கண்டுக்காம உங்க பாட்டுக்கு போறிய வாரிய. எப்பதான் என்ன கூட்டிட்டு போவிய?
நாளைக்கு எனக்கு வேலை ஒண்ணும் இல்ல பாத்துக்க, நாளைக்கு நான் ஃப்ரீ தான். நாளைக்கு போமா?
சரிங்க, அப்ப நாளைக்கு போவோம். நாளைக்கு பிறகு அங்க போனா இங்க போனா வேலை இருக்குன்னு சொல்லக்கூடாது. நாளைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போனோம், பாத்துடுங்க.
கண்டிப்பாமா, நாளைக்கு கண்டிப்பா உன்னைய கூட்டிட்டு போறேன். நாளைக்கு எனக்கு வேலை இல்ல, ஃப்ரீ தான். நான் நாளைக்கு கண்டிப்பா உன்னைய கூட்டிட்டு போவேன்.
பாப்போம் பாப்போம், கூட்டிட்டு போறீங்களா இல்லையா நீ? இல்லை மக்களே, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா?
ஒன்னும் பண்ணலம்மா, சின்ன பொண்ணு கூட பேசிட்டு இருந்தேன்.
இப்படியே சும்மா வெட்டியா இருந்து பேசிட்டு இருக்காம கொஞ்சம் போல வீட்டுக்கு சாதனம் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துருவியா?
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன். என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லுங்க.
சொல்லுங்க, கவனமா கேட்டுக்க. அரை கிலோ தக்காளி, அரை கிலோ உருளைக்கிழங்கு, அரை கிலோ பல்லாரி, அப்புறம் ஒரு முருங்கைக்காய், அரை லிட்டர் பால், எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா சரிம்மா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
எங்க என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லு பாப்போம்.
ஏம்மா, அரை கிலோ தக்காளி, அரை கிலோ உருளைக்கிழங்கு, அரை கிலோ பல்லாரி, ஒரு முருங்கைக்காய், அரை லிட்டர் பால், அவ்வளவுதானே? நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ, மறக்காம போய் வாங்கிட்டு வாப்போ. ஏங்க, எனக்கும் கடையில ரெண்டு மூணு சாதனம் வாங்கணும், நானும் வரேன்.
சரி சரி, வா போவோம்.
சிறிது நேரத்திற்கு பிறகு.
எமோ எமோ.
என்ன மோனே, சொன்னதெல்லாம் வாங்கிட்டியா? ஏதாவது மறந்துட்டு வந்திருப்பியா?
ஏமா, எதையுமே நான் மறக்கலமா, நீ சொல்ல எல்லாத்தையும் வாங்கியிருக்கேன். தக்காளி, உருளைக்கிழங்கு, பல்லாரி, முருங்கைக்காய், பால், அவ்வளவுதானே?
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். மறக்காம வாங்கிட்டு வந்தியே. அது சரி, உன் கூட கடைக்கு வந்து உன் பொண்டாட்டி எங்கல?
ஐயோ, அவளை மறந்துட்டேனே.
சரி சரி, அவ போனா போட்டு வா, உனக்கு நான் ஸ்ட்ராங்கா காப்பி போட்டு தரேன்.